Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
சின்னத்திரை நடிகரான நேத்ரன் பல சீரியல்ஸில் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய நிலையில இவங்க இப்போ தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க. இவருடைய மனைவி நடிகை தீபா. இந்த தம்பதிகளுக்கு அபிநயா, அஞ்சனா அப்படின்னு 2 பெண் குழந்தைகள் இருக்காங்க. சில மாதங்களுக்கு முன்பாக இவருடைய மகள் அபிநயா காணொலி ஒன்று வெளியிட்டு தன்னுடைய தந்தைக்கு புற்றுநோய் அப்படின்னு எல்லாருமே பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பலரும் இந்த வீடியோவை ஆதரிச்சு அவங்களுக்கு ஆறுதல் சொன்ன நிலையில சில பேர் அசட்டையாகவும் மனம் கஷ்டப்படும் அளவுலையும் பேசினாங்க. அப்போ அபிநயா பேசும்போது என்னோட அப்பா மெல்ல மெல்ல மீண்டு வருவதாகவும் சீக்கிரமா பழைய நிலைக்கு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முக்கிய துணையா இருக்கிறது என்னுடைய தந்தை தான். எந்த பிரச்சனையா இருந்தாலும் எங்களுக்கு தைரியம் கொடுப்பாங்க. என்னுடைய தந்தை இந்த பிரச்சனை பெருசா எடுத்துக்காம எல்லாம் சரியாகிடும் அப்படின்னு அவரே தைரியம் கொடுத்தாரு. சீக்கிரமா எல்லாருக்கிட்டையுமே லைவ்ல பேசுவாரு. ஆனா அப்பா பத்தி நான் முதல் காணொளி போடும்போது பலரும் மோசமான கருத்துக்களை வெளியிட்டிருந்தது ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருந்தது. ஆரம்பத்துல நான் ரொம்ப ஒல்லியா இருப்பேன் அப்படின்னு அதுக்கு பாடி ஷேமிங் பண்ணி இருக்காங்க அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோடு பேசியிருந்தாங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.